ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க வசந்தி. Welcome to Mummy Daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷனல் டாபிக் தாங்க உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போறேன். வாங்க பார்க்கலாம். தமிழ் மொழியின் சிறப்பு. கோழியிலிருந்து தான் முட்டை வந்துச்சா இல்ல முட்டையிலிருந்து தான் கோழி வந்துச்சா அப்படிங்கிற ஒரு குழப்பம் தீராம இருக்கும்போது, தமிழ் மொழியிலிருந்து தான் சமஸ்கிருதம் வந்துச்சு அப்படின்னு ஒரு சாரரும், இல்ல இல்ல சமஸ்கிருதத்துல இருந்து தான் தமிழ் வந்துச்சு அப்படின்னு சொல்லி மற்றொரு சாரரும் சண்டையிட்டுக்கிட்டு இருக்கும்போது, இன்னும் ஒரு சிலர் அட போங்கப்பா, உலகம் முழுவதும் பேசப்படுற ஆங்கில மொழியே தமிழ் மொழியிட்டிருந்து 12,000த்திற்கும் மேற்பட்ட வார்த்தைகளை கடன் வாங்கி இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது நான் சொல்லலைங்க, வால்டர் வில்லியம் கீட்ஸ் அப்படிங்கிற ஒரு பிரிட்டிஷ் அறிஞர் 1898ஆம் ஆண்டு An Etymological Dictionary of English Language அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி புத்தகத்துல குறிப்பிட்டிருக்காரு. ஃபார் எக்ஸாம்பிள், நிச்சயதார்த்தம் அப்படின்னா பெட்ரோத்தல் அப்படிங்கிறது வந்து இங்கிலீஷ்ல சொல்றாங்க. பெட்ரோத்தல் அப்படிங்கிறது பெற்றோர் ஒத்தல் அப்படிங்கிறது வந்து தமிழ்ல பொருள். பெற்றோர் ஒத்து நடக்கக்கூடிய திருமணம் அப்படிங்கிறது தான் அதனுடைய முழு பொருள். பெற்றோர் ஒத்தல் அப்படிங்கிறது தான் இங்கிலீஷ்ல பெட்ரோத்தல் அப்படிங்கிறது தான் மறுவச்சு. இந்த மாதிரி 12,000த்திற்கும் மேற்பட்ட வார்த்தைகள் வந்து தமிழ் வார்த்தைகள் ஆங்கிலத்துல இருக்காங்க. இன்னும் ஒரு சில வார்த்தைகள் இருக்கு. உங்களுக்கும் இது மாதிரி வார்த்தைகள் தெரிஞ்சாலும் எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி தமிழ் மொழி வந்து ஆங்கிலத்துக்கும் சமஸ்கிருதத்துக்கும் மட்டும் இல்லைங்க, பல மொழிகளுக்கு அடிப்படை மொழிகளாகவும் தாய்மொழியாகவும் இருக்கு. இதுதான் நம்மளோட தமிழ் மொழியின் சிறப்பு. ஓகே, இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அண்ட் then subscribe பண்ணுங்க. Okay, thank you.